இருபத்தி ஒன்பது வெல்லும் தமிழ் பெண்கள் திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு வருகை தரும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் வி செந்தில் பாலாஜி கரூர் மாவட்ட செயலாளர் கருப்பு சிவப்பு கடல் போல லட்சக்கணக்கான பெண்கள் தாய்மார்கள் இப்படி ஒரே இடத்துல கூட தான் கூடியிருப்பதாக வரலாறே இருக்காது உங்களை பார்க்கவே ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு இப்போ பவர்ஃபுல்லா மட்டும் இல்ல உமன் பவர்ல திமுக திரும்பவும் பவருக்கு வரப்போகிறது என்பது உறுதி உறுதியாயிடுச்சுல உறுதி ஆயிடுச்சுல கேட்கல உறுதியாயிடுச்ச மகிழ்ச்சி இப்படி ஒரு பவர்ஃபுல் மாநாட்டை மிக சிறப்பாக இந்த மாநாட்டு பணிகளை எல்லாம் முழுமையாக தன்னுடைய தோளில் சுமந்து வெற்றிகரமாக நிறைவேற்றி காட்டி இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க செயல்வீரர் என்னுடைய அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் எந்த களத்துல இறங்கினாலும் அவருக்கு கொடுத்த பணிய பிரம்மாண்டமா செய்யக்கூடியவர் செந்தில் பாலாஜி அவர்கள் மேற்கு மண்டல மாவட்டங்களில் இருக்கிற மக்களோட அன்பும் ஆதரவும் அவருடைய திறமையும் ஒன்று சேர்ந்து நம்முடைய எதிர்பார்ப்புகளை மட்டுமல்ல அதுக்கு மேல நிறைவேற்றி காட்டக்கூடியவர் அதேபோல் இந்த மாநாட்டுக்கு கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் என்னுடைய அன்பு தங்கை கனிமொழி அவர்களுக்கும் அவருக்கு துணையாக உடனிருக்கிற இருக்கிற நிர்வாகி நிர்வாகிகள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கனிமொழியை பொறுத்தவரை கவிஞர் பத்திரிகையாளர் மரபு கலைகள்ல ஆர்வம் கொண்டவர் பன்முக திறமை கொண்டவர் எப்பவுமே புன்னகை மாறாத முகத்தோடு இருப்பார் இப்ப பாருங்க முகத்து பாருங்க அதே வேளையில் நாடாளுமன்றத்தில் உரிமை குரல் எழுப்பும் போது கர்ஜனை மொழியாகவும் சீருவார் அது மட்டுமல்ல தேர்தல் வந்துட்டால திமுகவுடைய தேர்தல் அறிக்கையினுடைய எப்பவுமே தேர்தல் அறிக்கை தான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் எப்பவுமே ஒரு ஹீரோ அந்த ஹீரோவையே தயாரிக்கும் பொறுப்பை இப்ப அவர் ஏற்றிருக்கிறார் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த பணியை அவர் செஞ்ச போது முழுமையான வெற்றி பெற்றோம் ஆக நிச்சயம் உறுதியா சொல்றேன் வரும் சட்டமன்ற தேர்தலையும் மாபெரும் வெற்றியை போகிறோம் அது உறுதி நிறைய பேர் இப்ப எதுக்கு மகளிர் மாநாடுன்னு கேட்கிறாங்க அவங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புவது பெண்களின் முன்னேற்றமே நாட்டினுடைய முன்னேற்றம் பெண்களின் வெற்றியே சமூகத்தின் வெற்றி அடிமைத்தனத்தை பிரேக் பண்ணி பகு சுடரை கையில ஏந்தி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி எழுப்பிய தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில நடைபோடுது நம்மோட அந்த மாபெரும் லெகசியை பத்தி நம்மளை கேள்வி கேட்கிறவங்க தெரிஞ்சுக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நீதி கட்சி தொடங்கினப்ப முதல் கூட்டத்திலேயே ஒரு பெண் கலந்துகிட்டாங்க அவங்கதான் தான் அலமேது மங்கை தாயாரம்மாள் அதே போல இன்றைக்கு நாம நூற்றாண்டை கொண்டாடி இருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தந்தை பெரியார் தொடங்கினார் அப்போ மூவரூர் ராமவர்தம்மையார் போன்ற பல பெண்கள் அதில் பங்கெடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கினப்போ சத்தியவாரமுத்து உள்ளிட்ட பலர் கலந்துக்கிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா தலைமையில் அமைந்த அமைச்சரவையிலும் இடம் பெற்றாங்க இந்த வரலாறு நான் சொல்வதற்கு என்ன காரணம் ஏன் சொல்றேன்னா தொடக்கத்திலிருந்த திராவிட இயக்கத்தில் பெண்கள் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க இந்த மகளிர் அணியுடைய தொடக்கம் எது தெரியுமா பெண்களுக்கான ஒரு தனி அமைப்பு வேணும்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கழகத்தின் மகளிர் மன்றத்தை தொடங்கினார் அதை தொடர்ந்து மகளிர் மன்றத்தை மகளிரணியா விரிவாக்கி வலுவான கட்டமைப்பை உருவாக்கினார் நம்முடைய உயர்நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய மாநாடுகளையும் நம்ம மகளிரணி நடத்தி இருக்காங்க அதனுடைய தொடர்ச்சி தான் நீங்க எல்லாரும் நிறைய இளம்பெண்கள் இங்க வந்திருக்கிறத பார்க்கும் போது பெருமையா இருக்கு திராவிட இயக்கத்தில் பெண்கள் பங்களிச்ச வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல திராவிட இயக்கத்தால் பெண்கள் நடந்த வளர்ச்சியை உங்க வயசில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கும் எடுத்து சொல்லணும் நூறாண்டுக்கு முன்னே நம்முடைய முன்னோர் அவ்வளவு செஞ்சிருக்காங்களே இப்ப நாம அதையும் தாண்டி பணியாற்றணும்னு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கணும் எந்த இருந்து நான் முன்னேறி வந்திருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பெண்கள் படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க அடிப்படையை தாண்டி போகக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சாங்க ஆண்களை சார்ந்து மட்டுமே இருக்கணும்னு அடிமைப்படுத்தின அடிமைப்படுத்தப்பட்டாங்க அதையெல்லாம் உடைச்சு எரிஞ்சது யார் நம்ம திராவிட இயக்கம் தான் அதை மட்டுமா பண்ணணும் தேவதாசி முறையை ஒழிச்சோம் சட்டம் போட்டு பெண்களுக்கு சொத்துரிமையை பெற்று தந்தோம் பெண் ஏன் அடிமையான கேள்வி கேட்டு பெண்களின் கல்வி உரிமை சம உரிமைக்கு நாம் போராடி இருக்கிறோம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறோம் தமிழ்நாட்டை பாருங்க நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற சில மாநிலங்களையும் பாருங்க போன கூட ராஜஸ்தான்ல பெண்கள் மொபைல் போன் பயன்படுத்த கூடாதுன்னு சில குழுக்கள் தடை போட்ட செய்தி ஆனா நம்ம ஊர்ல ஆப்பிள் போன்களை தயாரிக்கிற தொழிற்சாலைகளை அதை அசம்பிள் பண்றது பெண்கள் தான் திராவிட இயக்கமும் நம்ம தலைவர்களும் பண்ண புரட்சியோட விளைவுதான் பெண் விடுதலை மகளிர் முன்னேற்றம் இன்னைக்கு எல்லா கட்சிகளையும் பெண்களுடைய பங்கு குறிப்பிடத்தக்க இருக்கு அதுக்கும் நாம ஏற்படுத்தின விழிப்புணர்வு தான் காரணம் ஆனா வளர்ந்த நாடுகள் கூட எங்கேயுமே பெண்களுக்கான போதிய பிரதிநிதித்துவம் இன்னும் கிடைக்கல உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீட்டை நிறைவேற்றினார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை நாம் ஆட்சிக்கு வந்து நடத்தணும் தமிழ்நாட்டில் இப்போ பெண் மேயர்கள் தான் அதிகம் உள்ளாட்சி உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கிடைக்கணும் அதுதான் திமுகவுடைய லட்சியம் முப்பத்தி மூணு விழுக்காட்டுக்காக தொடர்ந்து போராடுகிறோம் பதினேழு தலைநகர் டெல்லியிலே இதுக்காக நம்ம மகளிரடைய சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டுச்சு நாடாளுமன்றத்திலே தங்க கனைமொழி இதுக்காக அழுத்தமாக குரல் கொடுத்தார் தமிழ்நாட்டினுடைய குரலாக மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய பெண்களின் குரலா நாடாளுமன்றத்தில் தேவையே இல்லாத நிபந்தனையோடு பெண்களுக்கான முப்பத்தி மூணு விழுக்காடு மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றிருக்கு தேவைய இல்லாத நிபந்தனையோடு நிறைவேற்றிருக்கு அது எப்ப நடைமுறைக்கு வரும் சொல்ல முடியாத நிலைதான் இருக்கின்றது ஆபரேஷன் சக்சஸ் ஆனா டெட் சொல்லுவாங்கல்ல அப்படி இருக்கு அவங்களுடைய செயல்பாடு பெண்களாகிய உங்களுக்கு நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அதிகாரம் கிடைப்பத பாஜக விரும்பல அதனால பெயரளவுக்கு மசோதாவை நிறைவேற்றிட்டு காலத்தை கடத்துறாங்க ஆனா நம்ம திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இது பெண்களுக்கான ஆட்சி மகளிர் எல்லாரும் இன்னைக்கு அவ்வளவுமான நிலைவா மகிழ்ச்சியா அதிகாரத்தோட இருக்காங்க இந்த கூட்டத்தில என்னோட அம்மாவை போல நிறைய பேர் இருக்கீங்க எனக்கு சகோதரிகளாக நிறைய பேர் இருக்கீங்க ஏன் என்னோட மகள்களாகத்தனை பேர் வந்திருக்கீங்க உங்க எல்லாருக்கும் எது தேவைன்னு பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கி நம்முடைய தமிழ் பெண்களை இருக்கோம் பெண்களுக்காக செயல்படுத்துகிற திட்டங்களை முக்கியமான சிலவற்றை மட்டும் எடுத்து சொல்றேன் பல பேர் குறிப்பிட்டு காட்டி இருந்தாலும் நான் நினைப்படுத்த விரும்புகிறேன் ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒரு சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை கொடுக்கிறோம் குடும்பங்களுக்காகவும் சமூகத்துக்காகவும் தலைமுறை தலைமுறையாக உழைக்கிற பெண்களுடைய உரிமை அது திட்டத்தின் பேரிலேயே உரிமையை கொண்டு வந்து புரட்சியை பண்ணும் திட்டமும் பெரிய சக்சஸ் தினமும் எத்தனை எத்தனை பேட்டிகள் எத்தனை பேருடைய வாழ்க்கை கதைகள் இந்த திட்டத்துறை வச்சு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கு இந்த உரிமை தொகை பல பெண்களுக்கு சுயமரியாதை ஏற்படுத்தி தந்திருக்கு நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை கொடுத்திருக்கு இதன் மூலமா சிறு சூழல் தொடங்குறாங்க இதுவரை ஒவ்வொரு குடும்ப தலைமைக்கும் நாம மொத்தம் இருபத்தி எட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம் இது சமூகத்தில் மிகப்பெரிய பாசிட்டிவ் மற்றொரு திட்டம் தான் மகளிர் விடியல் பயணம் பத்தாண்டு இடைவெளிக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக ஆகியிருக்கிறார் என்ற மாற்றம் ஆட்சிக்கு வந்து அடுத்த நாள் எதிரொலிக்க நினைச்ச எதிரொலிக்க வேண்டும் என்று நினைச்சேன் அப்படி சிஎம்மா நாம் போட்ட முதல் கையெழுத்த பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய திட்டத்துக்கு தான் நான் சிஎம் ஆன அடுத்த நாள் பஸ்ல ஏறினதும் டிக்கெட் வாங்க காசு கொடுத்த பெண்கள் கிட்ட மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்துட்டார் இனிமேல் நீங்க டிக்கெட் எடுக்க தேவையில்லைன்னு சொல்லப்பட்டுச்சு நாம் நாம் ஆட்சிக்கு வந்ததும் முதல் முதல்ல பெண்களின் வாழ்க்கையில தான் மகிழ்ச்சி ஏற்படுத்தணும் இந்த விடியல் பயணத்துல உங்களுக்கு ஒரு சுதந்திரமும் முக்கியத்துவம் கிடைக்குதா இல்லையா அதுதான் என் கனவு என்னுடைய லட்சியம் எல்லாம் இந்த திட்டத்தால பெண்கள் பயணம் செய்யறத பெரிய அளவுக்கு அதிகரிச்சிருக்கு நிறைய வாய்ப்புகளை தேடி போய் வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்காங்க பல மகளிர் காலையிலே பஸ்லேயே வேலைக்கு போறாங்க பூ காய்கறி மீன் விற்பனை செய்யறது சிறிதுகளில் ஈடுபடுறாங்க உரிமைய தொகையாக கிடைக்கிற ஆயிரம் ரூபாயோட சேர்த்து விடியல் பயணம் திட்டத்தால் மாசம் ஆயிரம் ரூபாய் கூடுதலா மிச்சம் பண்றாங்க வேலைக்கு போறவங்க கோயிலுக்கு போறவங்க உறவினர்களை பார்க்க போறவங்க கல்லூரிக்கு போறவங்க தேர்வுக்கு தயாராக நூலகத்துக்கு போறவங்க அனைத்து தரப்பு பெண்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கு இப்படி இதுவரை தொள்ளாயிரம் கோடி முறை பயணம் செஞ்சிருக்கிறாங்க அடுத்து அரசு பள்ளியில படிச்சு முடிக்கிற பெண்கள் கல்லூரியில் சேரக்கூடிய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறத கண்டுபிடிச்சோம் இதை யோசிச்சு உருவாக்கப்பட்ட திட்டம் தான் புதுவை பெண் திட்டம் சுமார் ஏழு லட்சம் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது இதனால இப்ப பள்ளி முடிக்கிற பெண் பிள்ளைகள் மட்டுமில்லாமல் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி படிப்பை பாதிரை நிறுத்தின பெண்களும் மீண்டும் கல்லூரிக்கு அடியெடுத்து வைக்கிறாங்க போற அம்மாவை மகனோடு சேர்ந்து கல்லூரிக்கு போகக்கூடிய அம்மாவை கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன் இதுதான் புதுமை பெண் திட்டத்தோட வெற்றி அதே நிகழ்ச்சியில் நான் முதல் திட்டத்தால் ஜப்பானிய மொழியை கத்துக்கிட்டு வேலை கிடைச்ச ஒரு மாணவி அந்த மொழியிலேயே எனக்கு நன்றி சொன்ன வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க குறிப்பிட விரும்புவது நான் முதல் திட்டத்திலேயே கடந்த நான்கு ஆண்டு கல்வி நான்கு கல்வியாண்டுல இருபத்தி ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐம்பத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு பயிற்சி சான்றிதழ்களை மாணவிகளுக்கு வழங்கியிருக்கிறோம் அவங்களும் இப்ப பல பேரும் இப்ப நல்ல வேலைகள் இருக்காங்க என்னதான் பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாலும் உங்களுக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய பெரிய சுவை என்பது சமையல் அறை அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்பும் பெண்கள் தான் சமையல் பார்க்கணும் என் நிலைமை இன்னமும் தொடர்ந்துதான் இருக்கு அது தொடர்ந்து தான் செய்யுது இதனால சில நேரங்களில் குழந்தைகளுக்கு காலை உணவை சரியா ரெடி பண்ண முடியாத சூழல் ஏற்படுது பெண்களுடைய சமையலறை சுவையும் குறைக்கணும் குழந்தைகளுக்கு சத்தான உணவையும் சுவையான உணவையும் பரிமாறணும் தான் காலை உணவு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம் இதனால ஒவ்வொரு நாளும் பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தொன்பது குழந்தைகள் வயிறார சாப்பிடுறாங்க அந்த குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் தங்கள் பாரம் குறைஞ்ச நிம்மதியோடு சொல்ற விஷயம் கல்விதான் யாராலையும் திருட முடியாத சொத்து அதுல ஒரு பெண் படிச்சா அந்த குடும்பத்தோட நாலஞ்சு தலைமுறையை முன்னேற்ற முடியும் அப்படிப்பட்ட பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்களுடைய கல்லூரி கனவு தடைபடக்கூடாதுன்னு தான் புதுமை பெண் திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம் இந்த திட்டத்தில் மாதம் மாதம் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கோம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சமத்துவபுரம்னு அரசு வழங்கக்கூடிய வீடுகளுக்கான ஒதுக்கீட்ட அந்த ஆணைகளை கூட குடும்பத் தலைவர்கள் பேருந்து தான் கொடுக்கிறோம் அது மட்டும் இல்ல பெண்களின் பேர்ல பதியப்படக்கூடிய அசையா சொத்துக்களுக்கு பதிவு கட்டணத்துல உருவிழுக்காடு சலுகையும் கனிமொழி பேசுகிற எண்ணிக்கை ஆறு மடங்கு உயர்ந்திருக்கு அதையே இந்த நிகழ்ச்சியில நான் குறிப்பிட்டு சொல்ல அந்த ஸ்டார்ட் அப் எண்ணிக்கையில சரிவாதி நிறுவனங்களை பெண்கள் தான் தலைமையேற்று நடத்துறாங்க இதுதான் தமிழ்நாட்டுடைய தனித்துவமான சாதனை அதே போல கிராமப்புறங்கள்லையும் பெண் தொழில் முனைவோர்களை வழிகாட்டி வளர்த்தெடுக்கிற தமிழ்நாடு ரைஸ் டிஎன் ரைஸ் திட்டமும் வெற்றி பெற்றிருக்கு இதன் விளைவா இந்தியாவிலே அதிகபட்சமா தமிழ்நாட்டில் தான் பதிமூணு விழுக்காடு பெண்கள் தொழில் முனைவர்களாக பொருளாதாரத்துக்கு பங்களிக்கிறாங்க அடுத்து மகளிர் குழுக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தான் திமுக ஆட்சியில கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி கழக ஆட்சி அமைஞ்சத உள்ளாட்சி அமைச்சராக இருந்த எல்லா மாவட்டங்களையும் சுட்டு போயணும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை போன பல மணி நேரம் ஆயிரக்கணக்கான சகோதரிகளுக்கு கடன் உதவிகளை வழங்கின கால் வலிக்க வலிக்க வழங்கின இந்த திட்டத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்தணும் ஆட்சியை இன்னும் அது வளர்ந்து புது ரெக்கார்ட் படைக்கக்கூடிய அளவுக்கு இப்போ ஒரு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் லோன் கொடுத்திருக்கிறோம் இப்போ உயர்கல்விக்காகவும் வேலை காரணமாக சொந்த ஊர்களை விட்டு போய் தங்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பா தங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி உணர்வோடு தங்க வேண்டும் என்று இதுவரை பத்தொன்பது தோழி விடுதிகளை உருவாக்கி இருக்கிறோம் மேலும் பல புதிய விடுதிகளை கட்டிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ நான் சொன்ன திட்டங்கள் எல்லாம் ரொம்ப குறைவுதான் சொல்ல நிறைய இருக்கு நேரம் இல்ல சிம்பிளா சொல்லணும்னா திராவிட பாலாட்சி பெண்களுக்கான ஆட்சி ஏன் பெண்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சிலர் சிலருக்கு இயல்பா கேள்வி வரும் பெரியார்கிட்டையும் இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சாங்க அப்போ என்ன சொன்னார் தெரியுமா தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா இந்த பயன்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய சகோதரிகள் உங்களுடைய மகள்கள் உங்களுடைய மனைவி உங்க தாய்மார்களுக்கு தான் போய் சேருது அவங்க முன்னேறனா உங்களுடைய சுமையம் தான் குறையும்னு ரொம்ப பிராக்டிகலா பதில விளக்கமா தந்தார் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியாருடைய பதில்தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உடைய பெண்கள் முன்னேறினாதான் ஒட்டுமொத்த சமூகம் முன்னேறணும்னு நாம இவ்வளவு செய்யறோம் ஒன்றியத்தில் ஆட்சி நடத்துகிற பாஜக அரசு என்ன பண்ணி இருக்கு சொன்னாங்களே தம்பி உதயநிதி சொன்னார் தங்கை கனிமொழியும் குறிப்பிட்டு சொன்னார் நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வாதாரத்துக்கு துணையாக திட்டம் எது மகாத்மா காந்தி பெயர் நூறு நாள் வேலை திட்டத்தை இன்னைக்கு எழுத்து மூடி இருக்கிறாங்க நான் சொல்றேன் கடந்த நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை திட்டத்தில் எத்தனை விழுக்காடு பெண்கள் தெரியுமா சொன்ன எண்பத்தி எட்டு பெண்கள் தான் பெண்களுக்கு வாழ்வழித்த இப்படிப்பட்ட திட்டத்தை தான் நிறுத்தி இருக்காங்க இதனால கிராம பொருளாதாரமும் பணப்புழக்கமும் மடிவாங்க போகுது பாஜக வாழ்ந்த நடவடிக்கை பெண்களுக்கு முற்றிலும் விரோதமானது அதுக்கு ஒத்து ஊதுறது யாரு எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் அவர் என்ன சொல்லுகிறார் நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்தல நூத்தி இருபத்தி அஞ்சு நாளா உயர்த்தி இருக்காங்கன்னு பச்சை புய்ய பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்காரு யாரு திரு எடுபடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே ஆண்டுக்கு சராசரியாக நாற்பத்தேழு நாள் தான் வேலை கொடுத்துருக்குறாங்க இனி அதுவும் கொடுக்க போகிறதில்ல இது போதாதுன்னு புது திட்டத்துல நிதிச்சுமையும் மாநிலமுடைய தலையில் கட்டிவிட்டாங்க இன்னும் எக்ஸ்ட்ரேக கண்டிஷன்லாம் போட்டுருக்குறாங்க அதெல்லாம் வச்சு பார்த்தா இதுவரை கிடைச்ச நாற்பது சொச்ச நாள் கூட இனி வேலை தெரியாத கிடைக்குமான தெரியாத நிலையில நாம் இருக்கோம் எதையாவது எழுதி பழனிசாமி அறிக்கைய அதிமுக லெட்டர் பேட்ல வெளியிட்டு முடிஞ்சு போயிடுறாரு ஒருபடி மேல போய் பாஜக சங்கிகளே கூச்சப்படக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்தை அது ரத்துக்கு முட்டு கொடுத்து கத்துறாரு சுத்துறாரு இப்படிப்பட்ட துரோகங்களையும் தடைகளையும் தாண்டித்தான் திராவிட மாடல் ஆட்சியில நாடே திரும்பி பார்க்கக்கூடிய சாதனைகளை நாம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நான் நெஞ்ச நிமித்தி பெருமையோடு சொல்றேன் திராவிட மாடல் ஆட்சி போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சாதனை செய்த அரசு இருக்கவே முடியாது இது எல்லாமே தொடக்க மட்டும்தான் இன்னும் நிறைய செய்ய போறோம் திராவிட மாடல் இப்ப இருக்கக்கூடிய திட்டங்களை விரிவுபடுத்த போறோம் இதெல்லாம் மக்கள் போய் சேரணும்னா நீங்க தான் வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணணும் என்னதான் ஆண்கள் போனாலும் அவங்களால வாசற்படி வரைதான் போய் பிரச்சாரம் பண்ண முடியும் இதே பெண்களான நீங்க ஆளுக்கு போலாம் கிச்சன் வரைக்கும் போலாம் வீட்டுக்குள்ள மட்டுமல்ல அந்த வீட்டு பெண்களுடைய மனசுக்குள்ளே நீங்க நிச்சயம் போக முடியும் நுழைய முடியும் உங்க எமோஷனல் கனெக்ட் இருக்கு அதை முழுமையாக பயன்படுத்தி நம்ம வீட்டுக்குள்ளே சேர்க்கணும் விடியல் பயணம் புதிய புது புதுமை பெண் போன்ற பல்வேறு மகளிர் நல திட்டங்கள் தொடரணும்னா இந்த ஸ்டாலின் திராவிட மால தொடர வேண்டும் என்று நீங்க எடுத்து சொல்லுங்க எல்லாருடைய பணிகளையும் நான் உன்னிப்பா கவனிச்சுட்டு தான் இருக்கேன் மீடியாவுக்கு இப்போ பெரிய அளவு பயன்படுத்திக்கணும் மகளிரணியில குறிப்பிட்டு சொல்லணும்னா அனிச்சம் கனிமொழி மருத்துவர் யாழினி போன்றக்கூடிய சோஷியல் சோசியல் மீடியா செயல்பாடுகள் விவாதங்கள் சிறப்பா இருக்கு எல்லாரும் பாராட்டுறாங்க இவங்களே போல இன்னும் எத்தனையோ பேர் சிறப்பாக செயல்பட்டு இருக்கீங்க அது இன்னும் பல மடங்கு அதிகமாகணும் நிச்சயம் அதை செய்வீங்கன்னு நான் நம்புறேன் என்னை பொறுத்த வரைக்கும் தங்கை கனிமொழிக்கு மட்டும் நான் அண்ணன் இல்லை இங்க வந்திருக்கக்கூடிய கொள்கை சொந்தங்களா எல்லோருக்கும் நான் அண்ணன் தான் உங்க குடும்பத்துல தான் நான் அதெல்லாம் உரிமையோடு சொல்கிறேன் தமிழ்நாட்டு பெண்களின் முன்னேற்றத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி அமைந்தே தீரணும் அதுக்காக உங்க பணியை இப்பவே தொடங்கணும் என்ன எல்லாரும் ரெடியா சத்தமா இன்னும் சத்தமா பல்லடத்தில் ஒடிக்கிற உங்க குரல் தமிழ்நாடு முழுக்க கேட்கட்டும் பெண்களை மிஞ்சின பேராற்றல் எதுவுமே இல்லை வீட்டிலையும் சரி நாட்டிலையும் சரி பெண்களான நீங்க முடிவு பண்ணிட்டா அதை யாராலும் மாற்ற முடியாது